எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட்.
1/2/2024 அன்று கிரஷர் மற்றும் கல்குவாரி உரிமையாளர்கள் தங்களது உற்பத்தி பொருளான ஜல்லி, டஸ்ட் மற்றும் கட்டுமான பொருட்களின் விலை யூனிட் ஒன்றிற்கு 1000 ரூபாய் உயர்த்தியதன் காரணமாக ஹாலோ பிளாக் உற்பத்தி மந்த நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக ஹாலோ பிளாக் உற்பத்தி விலை 4 டு 5 ரூபாய் வரை உயர்வு ஏற்பட்டது. அவ்வாறு உயர்த்தும் பட்சத்திலே பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் பட்சத்திலும் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மேஸ்திரி, இன்ஜினியர் போன்றவர்களுக்கும் தெரியப்படுத்தும் விதமாக ஒரு கவன ஈர்ப்பாக கடந்த 6/2/2024 அன்று செங்கப்பள்ளியில் ஒரு கூட்டம், ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே ஒரு வார காலத்திற்கு இந்த வேலை நிறுத்தம், உற்பத்தி நிறுத்தம், விற்பனை நிறுத்தம் செய்யப்பட்டது. அது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கடைபிடித்தார்கள். இப்பொழுது இன்று அவசர கூட்டம் இங்கே பல்லடம் ராயர் வளைவு விநாயகர் கோயில் மண்டபத்திலே நடைபெற்றது. கூட்டத்திலே சங்க உறுப்பினர்களின் ஒருமித்த கருத்தின் காரணமாக பொதுமக்களின் நலன் கருதியும் கிரஷர் மற்றும் கல்குவாரி உரிமையாளர்களினுடைய ஆதரவும் தேவை என்ற காரணத்தினாலும் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாளை முதல் இந்த உற்பத்தி நிறுத்தம் மற்றும் விற்பனை நிறுத்தத்தை தவிர்க்கிறோம் என்பதை இதன் மூலமாக உங்களுக்கு அறிவிக்கின்றோம். நன்றி.
7 நாள் வந்து வேலை
இது சம்பந்தமா அரசுக்கு கவனம் ஈர்க்கிற மாதிரி தீர்மானம் மட்டும் நாங்க போட்டிருக்கிறோம். அரசு பகுதியில் அரசு சைடோ அல்லது வந்து கிரஷர் உற்பத்தியாளர் சங்கத்தின் மூலமாகவோ எந்த எங்களுக்கு உடன்பாடு எதுவும் இல்லை. இருந்தாலும் பொதுமக்களின் நலன் கருதி இந்த முடிவை நாங்கள் எடுத்துள்ளோம்.
பொதுமக்கள் நலன்
கூட்டத்தின் மூலமாக 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த 7 தீர்மானமும் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் இந்த கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்கள் வந்து எங்களது உற்பத்தி பொருளை குறைத்து விற்பனை செய்ய முடியாது என்று எங்களிடத்திலே கூறிவிட்டதால் அரசுக்கு ஒரு தீர்மானம் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். அது அரசு அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினால் மட்டுமே விலை குறைக்க முடியும் என்று சொன்னார்கள். அதை அரசு கவனத்தில் எடுத்து விலை குறைக்கும் பட்சத்திலே எங்களது விலையும் குறைக்க வாய்ப்புள்ளது.
பிற மாவட்டங்களுக்கு மக்கள் போய் வாங்குற வாய்ப்பு.
இந்த சங்கம் வந்து மாவட்ட அளவிலேயே உறுப்பினர்கள் கொண்டதுனால நாங்கள் மாவட்ட அளவுக்கு மட்டுமே இந்த விலை நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். மற்ற மாவட்டங்கள் வந்து அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் முடிவு செய்யணும்.
நீங்க அதை ஏதாச்சும் அவங்களுக்கு வந்து உந்து விதமா ஏதாச்சும் அவங்களுக்கு
இல்ல, மற்ற மாவட்டங்களோட நாங்க நிறைய பேசியிருக்கிறோம். அது இன்னும் எங்களுக்கு தகவல் எட்டாதனால நாங்க சரியா செய்ய முடியல.
இப்ப அடுத்த கட்டம் உங்களுடைய நகர்வு எப்படி இருக்கும்?
அடுத்த கட்டம் வந்து நாங்க விலை நிர்ணயம் அதிகம் பண்ணியாச்சு. நாங்க வந்து விற்பனை செய்ய முடிவு போறோம். விற்பனை பொறுத்து எப்படி விற்பனை நடக்குதுங்கிறது ஒரு மாத காலம் பார்த்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை
மக்களுக்கு வந்து இந்த விலைவாசி நிர்ணயம் வந்து உறுதி.
உறுதிப்படுத்திட்டோம். வேற வழி இல்லை. விலைவாசி விலை குறைக்கும் பட்சத்துல இந்த விலை வந்து குறைக்க வாய்ப்பு இல்லை.